السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله وما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபஹ் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளையும் நபிகளாருடைய தூது செய்திகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே மொழிகள் குறித்து இன்றைய உரையில் நாம் சில செய்திகளை அறிந்து கொள்ள இருக்கின்றோம். மனிதர்கள் தங்களுடைய கருத்துக்களை, தங்களுடைய எண்ண ஓட்டங்களை ஒருவரிடத்திலே பரிமாறிக்கொள்வதற்கு இந்த மொழிகள் அவசியமாக இருக்கிறது. இந்த மொழிகளை நாம் சற்று கூர்ந்து ஆய்வு செய்து பார்த்தால் அதில் நாம் மிகப்பெரிய ஒரு சான்றை நாம் பார்க்கலாம். என்ன சான்று? இறைவன் இருக்கின்றான் என்பதற்குண்டான சான்று. உண்மையிலேயே இந்த மொழிகளை பற்றி நாம் ஆய்வு செய்யக்கூடிய நேரத்தில் ஆச்சரியமான சில தகவல்கள்லாம் நம்ம அதை அதிலிருந்து பார்க்க முடிகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் பேசக்கூடிய மொழிகள் என்பது ஏராளமான மொழிகள் இருக்கிறது. உலகத்தில் ஏறத்தாழ ஆயிரத்தி எட்நூறிலிருந்து ஏழாயிரம் வரைக்கும் மொழிகள் இருக்கின்றன. ஒரு தகவல் படி ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு எடுத்த ஒரு புள்ளி விவரப்படி ஏறத்தாழ ஏழாயிரம் லாங்குவேஜஸ் இருக்குதுன்னு சொல்றாங்க. இந்தியாவில் மட்டும் ஆயிரத்துக்கு மேற்பட்ட மொழிகள் இருக்கிறது. அதே நேரத்தில் சில மொழிகள் அழிந்து கூட இருக்கிறது. சில மொழிகள் அழிந்திருக்கிறது. சில மொழிகள் பேசுவதற்கு ஆள் இல்லாமல் இருக்கிறாங்க. சில மொழிகள் எழுத்து வடிவில் இல்லாம பேச்சு வடிவத்தில் மட்டும் இருக்கக்கூடிய மொழிகள் என்று இப்படி ஆயிரக்கணக்கான மொழிகள் இன்னைக்கு உலகத்தில் நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இது அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு சான்று. ஏனென்று சொன்னால் இந்த மொழிகள் எல்லாம் எப்படி நாம் நம்முடைய நம்முடைய உடலிலிருந்து வெளிப்படுகிறது என்று நாம் பார்க்கும் பொழுது அதுல மிகப்பெரிய ஒரு வியப்பு இருக்கிறது. நம்முடைய நாக்கு, இறைவன் நமக்கு தந்த நாக்கு வச்சுதான் என்ன செய்றோம், இந்த மொழிகள் எல்லாம் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். இந்த நாக்கு என்பது ஒரு ஐம்பது கிராம் கூட தேராது. அப்படின்னு அறுத்து போட்டா ஐம்பது கிராம் கூட வராது. ஆனா அந்த நாக்கு பண்ணக்கூடிய வேலையை பார்த்தீங்களா, சுபஹானல்லாஹ், ஆச்சரியமா இருக்குது. அன்புக்குரிய சகோதரர்களே, அதாவது இந்த நாக்கை ஒரு விதமா அசைக்கிறோம், அது ஒரு லாங்குவேஜ் அப்படிங்கிறான். அதே நாக்கை இன்னொரு விதமா அசைக்கிறோம், அது ஒரு லாங்குவேஜ்ங்கிறான். அப்படித்தானே? இங்க வாங்க அப்படின்னு சொன்னா தமிழ், ப்ளீஸ் கம் here அப்படின்னு சொன்னா இங்கிலீஷு. ஒரே நாக்கு தான் சற்று வித்தியாசமா அசைக்கிறோம், அதுலேருந்து ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான லாங்குவேஜ் வருதுன்னு சொன்னா இது என்ன, எப்படி எப்படி நடக்குது? உண்மையிலேயே இதை நம்ம சற்று ஆய்வு செய்யக்கூடிய நேரத்துல படைத்தவன் ஒருத்தர் இருக்கிறான் செய்கிறது நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இது குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பேசுகின்றான். அதாவது இந்த நாக்கு சம்பந்தமா ஒரு இடத்துல சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அலம் நஜி அல்லாஹு ஐனைன் ஒலிசானோ ஒஷஃபத்தைன், உங்களுக்கு பார்க்கக்கூடிய இரண்டு கண்களை நாம் உங்களுக்கு தரலையா? நீங்கள் பேசக்கூடிய உங்களுடைய கருத்துக்களை பிரதிபலிக்கக்கூடிய இரண்டு உதடுகளையும் நாவையும் உங்களுக்கு நாம் அமைக்கவில்லையா என்றால் என்ன செய்யறான்? இப்படி கேள்வி கேட்கிறான். இப்படி கேள்வி கேட்கிற என்ன விளங்கணும்? அதை நீங்க சிந்திச்சு பாருங்க, அதை நீங்க ஆய்வு செஞ்சு பாருங்க. எங்கேருந்து வருகிறது இந்த இந்த சப்தம் எல்லாம், இந்த மொழிலாம் எங்கேருந்து வருது? அதுதான் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். அதான் அல்லாஹ்வுடைய வல்லமை. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மொழிகள் சம்பந்தமாக அல்லாஹ் என்ன செய்றான்? திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். முப்பதாவது அத்தியாயம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான், ஒமின் ஆயாத்திஹி ஹல்கு சமாவாத்தி வல்லர்தி வஹ்திலாஃபு அல்சினத்திக்கும் வ அல்வானிக்கும் இன்ன ஃபீ தாலிக ல ஆயாத்தில் லில் ஆலமீன். வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பதிலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பிரம்மாண்டமான வானங்களை படைச்சிருக்கிறான். நீங்கள் வாழ்வதற்குண்டான இந்த பூமியையும் படைச்சிருக்கிறான். இந்த வானங்களிலும் பூமியிலும் அது மட்டும் இல்லாமல் உங்கள் மொழிகளிலும், நீங்கள் பேசக்கூடிய மொழிகள் இருக்கா இல்லையா, இந்த மொழிகளிலும் நிறங்களும் மாறுபட்டிருப்பதும் அவனது சான்றுகளில் உள்ளதாகும். இதில் அறிவுடையோருக்கு தக்க சான்றுகள் இருக்குன்னு சொல்லி காட்டான். அப்ப வானத்தை பத்தி சிந்திக்கணும், பூமியை பற்றி சிந்திக்கணும், நாம் பேசக்கூடிய மொழிகளை பத்தி நீங்க சிந்திக்கணும். நீங்க சிந்திச்சீங்க வைங்களேன், இதில் அறிவுடைய மக்களுக்கு இதுல சான்று இருக்குன்னு நல்லா சொல்லி காட்டுறேன். என்ன சான்று? படைத்தவன் ஒருத்தன் இருக்கிறான் என்பதற்குண்டான சான்று. இந்த அகில உலகங்களையும் படைத்த ரப்புல் ஆலமீன் ஒருவன் இருக்கிறான் என்பதற்கு மிகப்பெரிய சான்றாக என்ன இருக்கிறது? நாம் பேசக்கூடிய மொழி இருக்குது. என்னைக்காவது இதை பத்தி நாம் சிந்திச்சிருப்போமா? அவன் அவன் பேசிட்டு இருக்கிறான் அப்படின்னு நம்ம போயிடுவோம். அல்லாஹ் இதை பத்தி சிந்திக்க சொல்றான். நீங்கள் பேசக்கூடிய மொழியை பாருங்க, அதுல எத்தனை வகை இருக்குது, எத்தனை லாங்குவேஜ் இருக்குது என்று அல்லாஹ் என்ன செய்யறான் இந்த இடத்துல நமக்கு சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு எ- எ- எத்தனை பேர் என்ன லாங்குவேஜ் பேசினாலும் இது அல்லாஹ்வுக்கு கண்டிப்பா தெரியும். அப்படித்தானே? நாம தமிழ்ல துவா கேட்கிறோம், அல்லாஹ்வுக்கு தெரியும். ஒருத்த இங்கிலீஷ்ல துவா கேட்கிறான், அதுவும் அல்லாஹ்வுக்கு தெரியும். ஒருத்த கன்னடத்துல துவா கேட்கிறான், அதுவும் அல்லாஹ்வுக்கு தெரியும். ஒருத்த மலையாளத்துல துவா கேட்கிறான், அதுவும் அல்லாஹ்வுக்கு தெரியும். உலகத்துல எந்த மனிதன் எந்த மொழி பேசினாலும் எல்லா மொழிகளையும் அறிந்தவன் யாரு? அல்லாஹ் ஒருத்தன் தான். அதே நேரத்துல அந்த மொழியை படைத்தவன் யார் தான்? அல்லாஹ் தான் என்பதை இந்த வசனங்கள் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, மனிதர்கள் மட்டுமா பேசுகிறார்கள்? மனிதர்களுக்கு மட்டுமா மொழி இருக்கு? அதுவும் கிடையாது. மனிதர்கள் பேசுவதை போல, நாம் பேசக்கூடிய மொழிகளை போல உயிருள்ள ஜீவராசி இருக்கா இல்லையா, விலங்குகள், அதுவும் பேசுகிறது என்று என்ன செய்யறோம்? நம்மளால் திருமறை குரானை படிக்கக்கூடிய நேரத்தில் பார்க்க முடிகிறது. நமக்கு கேட்காது, நமக்கு தெரியுமா விலங்குகள் பேசுகிறது என்று? நமக்கு தெரியாது. ஆனா அல்லாஹ் சில நேரத்துல மனிதர்களுக்கு விளங்க வைப்பான். உயிரினங்கள் பேசக்கூடிய இந்த பேச்சு, அவர்கள் அவைகளுடைய அந்த மொழிகள் மனிதர்களுக்கு கேட்கிற மாதிரி அல்லாஹ் வச்சிருக்கிறான். திருமறை குரானை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், தாவூது நபியுடைய மகன் யாரு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அவர்களை பத்தி அல்லாஹ் திருமறை குரானை சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்? அதாவது வரிச சுலைமானு தாவூத, சுலைமான் தாவூதுக்கு வாரிசானார். அந்த சுலைமான் நபி சொன்னாங்க, ஒகால யா ஐயுஹன்னாஸ், ஓ மக்களே, உல்லிம்னா மன்திக்கல் தைரி ஓ ஊதீனா மின் குல்லி ஷை இன்னஹாதா லஹுவல் ஃபத்லுல் முபீன். சுலைமான் தாவூதின் வழித்தோன்றர்களில் ஒருவரானார். மக்களே, அவர் சொன்னார், மக்களே, பறவைகளின் மொழியை நாங்கள் அறிவோம். பறவைகளுடைய மொழி இருக்கா இல்லையா? அந்த மொழியை எங்களுக்கு கற்றுக்கொள்ளப்பட்டு கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பொருளும் எங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதுவே தெளிவான அருட்கொடை என்று அவர் கூறினார். அப்ப சுலைமான் நபி சொல்லக்கூடிய விஷயத்தை என்ன வழங்குறோம்? பறவைகள் பேசக்கூடிய மொழி எங்களுக்கு கற்றுக்கொள்ளப்படுகிறது கற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது, நாங்க அதை கத்துக்கிறோம், அல்லாஹ் இந்த அருட்கொடை எங்களுக்கு தந்திருக்கிறான் என்று சுலைமான் சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து என்ன பார்க்கணும்னு சொன்னா, பறவைகள் பேசக்கூடியது மொழி, அது மனிதனுக்கு தெரிகிற மாதிரி அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதே நேரத்தில் இந்த வசனத்திலேயே தொடர்ச்சியா அல்லாஹ் பேசுகிறான். ஒரு ஆச்சரியத்தை பார்க்க முடிகிறது. சுலைமான் அவர்கள் தன்னுடைய படைகளோடு ஒரு இடத்தை கடந்து சென்றார். அப்படி கடந்து செல்லக்கூடிய நேரத்துல ஒரு எறும்பு புற்றை அவர் அடைந்தார். எறும்பு புற்றை அடையக்கூடிய நேரத்துல அந்த எறும்புகள் பேசியது சுலைமான் நபிக்கு விளங்குகிறது. எறும்புகள் பேசியது சுலைமான் நபிக்கு விளங்குகிறது. என்ன எறும்புகள் பேசியது? அது அல்லாஹ் குர்ஆன்ல அப்படியே இந்த வசனத்திலேயே சொல்லி காட்டுறான். இருபத்தி ஏழாவது அத்தியாயத்தை நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். இறுதியாக அவர்கள் எறும்புகளின் பள்ளத்தாக்குக்கு வந்தபோது எறும்புகள் பேசியது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எறும்புகளே, உங்கள் வசிப்பிடங்களுக்குள் நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள். சுலைமானும், இப்படியே பேசுது, சுலைமானும் அவரது படையினரும் அறியாமல் உங்களை மிதித்து விடக்கூடாது என்று ஓர் எறும்பு கூறியது.
அதன் கூற்றால் சுலைமான் வியந்து புன்னகித்தார். இது பேசுறதை பார்த்து சுலைமான் நபி என்ன செய்றாங்க? ஆச்சரியப்பட்டு சிரிக்கிறாங்க. அப்ப அந்த எறும்புகள் பேசியது சுலைமான் நபிக்கு தெரிகிறது. அல்லாஹ் அப்படி ஒரு ஆற்றலை அவங்களுக்கு கொடுத்திருக்கிறான். அப்ப இதுல இருந்து என்ன பார்க்கணும்னு சொன்னா, எறும்புகள் பேசுகிறது, பறவைகள் பேசுகிறது, ஒவ்வொரு விலங்குகளும் தங்களுக்குரிய கருத்துக்களை பரிமாறுவதற்கு அவைகளுக்கும் மொழிகள் இருக்குது என்பது என்ன செய்கிறது இங்க வந்து நிரூபணமாகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வசனத்தை இந்த இடத்துல சொல்லும் பொழுது முக்கியமான ஒரு படிப்பினை நமக்கு இங்க இருக்கு. என்ன படிப்பினை தெரியுமா? எறும்புகள் போயிட்டு இருக்குது, சுலைமான் நபி வராங்க. அந்த கூட்டத்துல ஒரு எறும்பு என்ன செய்யுது, மற்ற எறும்புக்கு சொல்லுது, ரொம்ப கவனமா இருங்க, புத்துக்குள்ள நீங்க போயிடுங்க, சுலைமானும் அவருடைய படையினும் உங்களுக்கு தெரியாமல் மிதிச்சிடுவாங்கன்னு சொல்லுதா இல்லையா? இதுல என்ன தெரியுமா இருக்குது? அதாவது தான் மட்டும் மிதிப்பட்டு விடக்கூடாது, தன்னை சுற்றி உள்ளவங்களும் மிதிப்பட்டு விடக்கூடாது என்ற இது விஷயத்துல எறும்புகள் கவனமா இருந்திருக்கு. அழைப்பு பணி செய்கிறது. ஒரு எறும்பு என்ன பண்ணுது? அதாவது நம்ம உஷாரா இருந்து நம்ம மட்டும் எஸ்கேப் ஆயிடக்கூடாது, நம்மளோடு இருக்கக்கூடிய அந்த நம்முடைய தோழர்களும் சுலைமானால் மிதிப்பட்டு விடக்கூடாது என்பதில் ரொம்ப கவனமா இருந்து அழைப்பு பணி செய்தது அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த இடத்துல நமக்கு ஒரு பாடமா கத்து தரான். இப்ப நமக்கு அல்லாஹ் என்ன செஞ்ச சத்தியத்தை தந்திருக்கிறான், இந்த சத்திய மார்க்கத்தை தந்திருக்கிறான். நம்மை சுற்றி எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள். நாம் நரகத்துக்கு போய்விடக் கூடாது என்பதில் எப்படி கவனமா இருக்கிறோமோ அது மாதிரி என்ன செய்யணும், பிற மக்களும் நரகத்துக்கு போய்விடக் கூடாது என்பதில் நாம் கவனமா இருந்து சத்தியத்தை நோக்கி அழைக்கக்கூடிய மக்களா இருக்க வேண்டும் என்பதை மிகப்பெரிய ஒரு படிப்பனை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், இந்த எறும்புகள் விஷயத்துல வச்சிருக்கிறான். ஐந்து அறிவு உள்ள ஒரு ஜீவராசிக்கு என்ன இருக்குது, தான் கஷ்டப்படுவதை போல பிறரும் கஷ்டப்படக்கூடாது என்ற சிந்தனை இருக்கா இல்லையா? இது மாதிரி நமக்கும் வேணும் என்பதை அல்லாஹ் என்ன செய்றான், இந்த வசனத்தில் நமக்கு உணர்த்துகிறான். அன்புக்குரியவரே, இது எக்ஸ்ட்ராவா சொன்னாலும் மொழிகள் விலங்குகளுக்கும் இருக்கிறது, மனிதர்களும் பேசுகிறார்கள். இந்த மொழிகளை நாம் சற்று சிந்தித்து பார்த்தால் மிகப்பெரிய ஒரு சான்றை பார்க்கலாம். என்ன சான்று? அல்லாஹ் இருக்கிறான் என்ற அந்த சான்றை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இன்னும் ஏராளமான செய்திகள் மொழிகள் குறித்தும் இந்த மொழிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்து நம்ம ஆய்வு செய்யக்கூடிய நேரத்தில் மிகப்பெரிய ஒரு சான்றை நாம் பார்க்கலாம். அதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக அறிந்து கொள்ளலாம். அன்புக்குரியவர்களே, இது போன்று அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் ஆய்வு செய்து அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான் என்பதை நாம் என்ன செய்யணும், நிரூபணமாக்கி அதை புரிந்து செயல்படக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிவான் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.